தயவு செஞ்சு ஓட்டுக்கு விஜய் பணம் கொடுக்க மாட்டா. அப்படி பணம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. எல்லாம் இப்போ எல்லாம் எல்லார் வீட்லேயும் மொபைல் இருக்குது. யார் வீட்டில் வாங்கினாலும் பசங்க ஃபோட்டோ எடுத்து அனுப்பி தாறுமாறாக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் தாறுமாறாக கிழிச்சு விட்டுருவா. அப்படி பயப்படவே வேண்டாம். எம்ஜிஆர் ஆட்சியில் நாங்கள் இருந்தோம், ஸ்கூல் படிக்கும் போது இருந்திருப்போம் மாட்டிருக்குது. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் கண்டிப்பாக எங்களோட ஜென்ரேஷன் அனுபவிப்பாங்க, ஒரு நல்ல தமிழகத்தை வர வைப்பாங்க. அதை உறுதி.
DMKலேருந்து 1000 ரூபாய் அப்புறம் மகளிர் பஸ்லாம் விட்டாங்க. அதெல்லாம் வந்து
தம்பி தயவு செஞ்சு வேணாம் தம்பி. 1000 ரூபா கொடுத்து போட்டேன், 3000 ரூபா 4000 ரூபா வீட்டில் இருக்கிற ஜாமான் சட்டை பூரா அடகு வச்சு எல்லாம் வேறு பக்கம் போய்கிட்டு இருக்குது. தேவையா தேவையான்னு கேட்குறேன். இவன் கொடுக்குற 1000 ரூபாய்க்கு நாங்கள் கொண்டு போய் வாரத்தில் எதுவுமே லாயக்கில்லை தம்பி. 1000 ரூபா தயவு செஞ்சு வேண்டாம், 5000 ரூபா கூட வேண்டாம். நீ கரெக்டாக இரு. ஏன் இப்போ போய் மாநாட்டுக்கு அத்தனை வாழைத்தாரி அத்தனையும் கட்டி வச்சிருக்கிற? அதுக்கு பதிலாக நீ வீட்டு வீட்டுக்கு அரிசி ஒரு சிப்ப அரிசியை நீ தூக்கி போட்டிருக்கலாம்ல, அதை செஞ்சுருக்கலாம். நீ உன்னோட பகமானத்துக்கு வாழைத்தாறு இளநீ எல்லாத்தையும் கட்டி விட்டுட்டு போகிற. நீட்டாக இருக்குது. ஒரு மனுஷன் வரான், அவன்கிட்ட இல்லாத பணமா? எங்கள் ஆள் எப்படி இருக்குது பார், ஆடம்பரம் இருக்குதா? கொடி மக்கள் மனசில் பதியணுன்றதுக்கு தான் இந்த கொடி கூட, இல்லைன்னா அதுவும் தேவையில்லை.
விஜய் அண்ணா மட்டும்தான். தளபதி தளபதி பிளாஸ்ட் தளபதி
உதயநிதி வந்து பார்த்தீங்கன்னா
அவர்லாம் ஒரு ஆளே கிடையாது விஜய் அண்ணாக்கு முன்னாடி. அவருக்கு என்ன தகுதி இருக்கு ஃபர்ஸ்ட் துணை முதல்வர் இருக்கிறதுக்கு? எந்த தகுதியும் கிடையாது.
ஸ்டாலினோட பையன்
அந்த தகுதி மட்டும்தான் இருக்கு. வேற எந்த தகுதியும் உதயநிதிக்கு கிடையாது. அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அரசியலில்? இப்போ சினிமாவிலேருந்து வந்தாருன்னு சொல்கிறாருங்களா விஜய் அண்ணாவை? அவர் எங்கேருந்து வந்தார்? உதயநிதி அண்ணா எங்கேருந்து வந்தார்?
சினிமால இருந்தா வந்து
அவருக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குது? ஒன்றும் கிடையாது. சும்மா அவர் பேசிட்டு இருக்காரு. விஜய் அண்ணாவுக்கு மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம். வேறு எந்த கட்சிக்காவது இந்த மாதிரி முதல் நாள் நைட்டு பார்த்துருக்கீங்களா? அடுத்த நாள் கூட பார்த்தீங்கன்னா ஆள் வர்றது கிடையாது. விஜய் அண்ணாவுக்கு மட்டும்தான். பணத்தால் இங்கே எதுவும் சாதிக்க முடியாது. நாங்கள் மக்கள் இருக்கிற வரைக்கும் விஜய் அண்ணா தைரியமாக இருக்கலாம், கான்ஃபிடண்ட்டாக இருக்கலாம்.
சீமான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தளபதி.
ஆட அவரு கிடக்கிறாரு சும்மா, அன்னைக்கு ஒன்று பேசுகிறாரு, இன்னைக்கு ஒன்று பேசுகிறாரு. இந்த 2026ஓட சீமான் குளோஸு, அவருக்கு ஓட்டே வராது, பார்த்துட்றாங்க.
அவர் சொல்றது கொள்கைக்கும் தற்கொலை.
என்ன கொள்கை அவர் வச்சிருக்கிறார் சொல்லுங்க பார்க்கலாம். கொள்கை கொள்கைங்கிற என்ன கொள்கை வச்சிருக்கிறாரு? ஆனால் உனா கேட்குறாங்க, இந்த கூட்டமெல்லாம் ஓட்டாமல் வராது ஓட்டாமல் வராதுன்னு. ஒருத்தங்கன்னு இன்னைக்கு வந்து பார்க்குறோம், நாளைக்கு தான் விஜய் அண்ணா வரப்போகிறாரு. இன்றைக்கே வந்து நாங்கள் பார்க்குறோம், ஃபேமிலியோடு வந்து பார்க்குறோம். இவங்க நாளைக்கு வர முடியாது, ஏன் நாங்கள் போய் ஓட்டு போட மாட்டோம்னு சொல்கிறாங்க? இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இல்லாத அளவுக்கு அந்த ஓட் போலிங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அதிகமாக இருக்கும். காரணம் விஜய் அண்ணா மட்டும்தான்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் இருக்கிற ரெக்கார்டை எடுத்து பாருங்கள், இனிமேல் இருக்கிறதையும் பாருங்கள், எப்படி வருதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக நடக்கும். விஜய் அண்ணா ஜெயிப்பார். கான்ஃபிடண்டாக இருங்க. விஜய் அண்ணா நாங்கள் இருக்கிறோம்.
தளபதி சார் உண்மையிலுமே வரணுங்க. ஆனால் அவருக்கு வந்து அரசியலுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நமக்கு இப்போ செங்கோட்டையன் முன்னாடி நிற்கிறாரு. அவருக்கு ரொம்ப பெரு நாங்கள் வாழ்த்து சொல்கிறோங்க. அவர் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நிற்கணும். ஏன்னா இந்த ஏரியாவுக்கு வந்து அவர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளுங்க. அவரை வந்து கண்டிப்பாக இப்பயும் சொல்கிறேங்க, அவருக்கு நல்லது கெட்டது வழி நடத்தி அவர் தான் எங்களை வந்து செங்கோட்டையனை கொண்டு போகணும். அவரை நான் கண்டிப்பாக நல்லதுன்னு சொல்கிறேங்க. நாட்டை கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டை கண்டிப்பாக கொண்டு போவாருங்க. இப்பயும் சொல்கிறேங்க, அவருக்கு வந்து சில வழிமுறைகள் தெரியாமல் கூட இருக்கலாம், அதை சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு இருக்கணும். ஆனால் மக்களும் நல்லா புரிஞ்சுங்க. அவருக்கு வந்து அவர் தப்பு பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு யாரும் சொல்லாதீங்க. சில விஷயங்களை வந்து நீங்களும் கொஞ்சம் கற்றுக்குங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தர் வந்து உடனே அரசியல் கற்றுட்டு வர முடியாது. ஏன்னா உடனே வந்து கீழே தான் உழுவ முடியும். ஆனால் அவரை மேலே தூக்குறதுக்கு நாம தான் மக்கள் எல்லாம் சேர்ந்து கரெக்டாக செய்யணும். அதுக்கு வந்து எல்லாரும் வழிமுறுத்துங்க. அதே மாதிரி பசங்களை சொல்லிடுறேங்க, கொஞ்சம் வந்து ரொம்ப அசிங்கம் பண்ண வேணாம். அவருக்கு வந்து அவரோட பேரை காப்பாற்றுறதுக்கு என்ன வழியோ அதை ஒன்று நீட்டாக பண்ணுங்க. செங்கோட்டையன் ரொம்ப நிற்கிறாருங்க. அவருக்கு நம்ம இப்பயும் சொல்கிறேன், கை கொடுத்து நம்ம நல்லா நிற்கணும். அவருக்கு நல்லா நின்னோம்னா தளபதி நல்லா நிற்பாருங்க. உண்மையான வார்த்தைங்க அது. இது செஞ்சால் நிப்பி சொல்கிறேன், 2026 இல்லைங்க, 2030 2100 வரைக்கும் நம்ம செஞ்சுக்கலாங்க. இது என்னோட உள்மனசுங்க. இது தப்பாக இருந்தால் யாராக இருந்தாலும் மன்னிச்சிங்க
கரூருக்கு அப்புறம் கரூருக்கு
சார். கரூர் மக்கள் என்ன ஒரே ஒரு சொல்லுங்க சார், கரூரில் நடந்தது எல்லாரும் பாருங்க, என் குழந்தைங்க தான் இருக்குது சார், நாளை எடுத்து வரேன்னு சொல்லிட்டாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. அது வந்து தப்பு தான். அதாவது அவரு மேலே தப்பு கிடையாதுங்க. அரசாங்கம் கரெக்டாக உண்டான கரெக்டான வேலை செய்யணும். ஒரு குறுக்கு சந்தில் போய் எல்லாத்தையும் அவர் கூட்டம் போட்டாங்கன்னா இப்போ இது இந்த இடம் எப்படி இருக்குதுங்க? இதை கொடுக்கறதுக்கே வந்து எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க, அறக்கட்டளை பிரச்சனை வந்து எல்லாம் பண்ணாங்க. ஆனால் செங்கோட்டையன் ஒரே வார்த்தை, நீ பண்ணு நான் பார்த்துக்கிறேன்னு ஒரே வார்த்தை சொன்னார். அவர் உண்மையாக சொல்லுங்க, அவருக்கு ரொம்ப ரொம்ப கோடாடி வாழ்த்துக்களுங்க. இதை வந்து இது வந்து இந்த எதிர்பார்ப்பு சும்மா கிடையாதுங்க. இது வந்து மாற்றம் ரொம்ப மாற்றம் நடக்கும். இது உண்மையான மாற்றம் நடக்குங்க. இது வந்து எங்கள் ஓட்டு கூட, ஆம்பளைங்க ஓட்டு கூட கம்மி தாங்க, பொம்பளைங்க ஓட்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பொம்பளைங்க கேட்டு நாங்கள் பண்ணுவோம், பண்ணாமலாம் இருக்க மாட்டோம். அதே மாதிரி அவர் அரசியலுக்கு வந்து உடனே ஒரே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் பண்ணுறதுன்னா இந்த டாஸ்மார்க் மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணாருன்னா குடும்பம் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும். இது என்னோட ரொம்ப வேண்டுகோளுங்க. ஏன்னா நானும் அடிமை ஆகிட்டேன், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ரொம்ப ரொம்ப வேண்டுகோளுங்க. ஏன் குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்கணும் இல்லைங்களா?
ஃபஸ்ட்டு ரசிகர் மன்றம் அவருக்கு ஈரோட்டில் தான். அதனால் ஈரோடு வந்து அவரை தோக்க விடாது. அதனால் அவர் அது இல்லாத அவர் செங்கோட்டையன் கூட இருக்கார். ஒன்றுமே யாருமே எதுவும் பண்ண முடியாது. யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து யங்ஸ்டர் ஓட்டு அதிகம்.
எதுக்காக தளபதி வரணும் 26ல நினைக்கிறீங்க?
எல்லாமே நிறைய மாற்றங்கள் வருங்க, நிறைய மாற்றங்கள்.
என்னென்ன
ஃபஸ்ட்டு வந்து மெயின் என்னென்னா பெண்களுக்கு பாதுகாப்பு, லேடிஸ் பாதுகாப்பு ஃபஸ்ட்டு.
இந்த ஆட்சியில எப்படி இருக்குக்கா?
இந்த ஆட்சியில் எப்படி இருக்குங்கிறது வந்து என்ன யாருமே சொல்லி தான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுலாம் கிடையாதுங்க. நிறையா அது எல்லாமே தெரியறதான். எதுவுமே சொல்கிறதுக்கு உண்டான வழிகள்லாம் எதுவுமே கிடையாது. நியூஸ் உங்களுக்கே எல்லாமே தெரியும். ஏன்னா எல்லாமே இது பண்ணிகிட்டே இருக்காங்களே, புதுசாக ஒருத்தர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது வருது. நாங்கள் என்ன நாங்கள் குழந்தையில இருக்கிறதுலேருந்தே நாங்கள் வந்து விஜய் அவர் ஃபேனு. அதனால நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு உரிமை நாங்கள் அவருக்கு தான். யங்ஸ்டர் குட்டீஸ் முதல் கொண்டு கேட்டிங்கனாலுமே டிவிக்குன்னு தான் சொல்லுவாங்க. எலெக்ஷன்னா என்னன்னே தெரியாது, ஓட்டுனா என்னன்னே தெரியாத குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு ஓட்டுனா என்னங்கிறத தெரியப்படுத்தினது டிவிகே தான்.
கூட்டம்லாம் ஓட்டா மாறாது, ஓட்டா மாறாது.
அதெல்லாம் அப்படிதாங்க சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு கூட்டமே வராதுன்னு சொன்னாங்க, கூட்டமே வராதுன்னு சொன்னாங்க. ஏங்க 100 ரூபா என்னங்க?
18 வயசு கம்மியா இருக்கிறவங்க ஓட்டு போட மாட்டாங்க. உங்களாட்டு இருக்கிறவங்க ஓட்டு போடுறாங்க இல்லையா? அதிமுக திமுக பல பேருக்கு கொட்டகை இருக்குது. அவங்களோட நீங்க போட்டி போட்டு ஓட்டர்ஸ் கொண்டு
ஏங்க போட்டி எகுத்து நிற்கிறதே எங்களுக்கு ஜெயிப்பு தாங்க. ஒருத்தரை எகுத்து நிற்கிறதே எங்களுக்கு ஜெயிப்பு தாங்க.
ஜெயிக்கணுங்க, அதுக்காக கேட்க.
ஏங்க நாங்கள் ஜெயிக்கணும் பண்ணணுங்களா கிடையாதுங்க. ஒருத்தரை எகுத்து நிற்கிறதுக்கு ஒரு கட்ஸ் வேணுங்க. அது அவருக்கு இருக்கு.
கட்சி ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த அளவுக்கு
யாருமே எதுவுமே பண்ணலைங்க. ஏங்க 100 ரூபா பணத்துக்கும் பிரியாணிக்கும் கூட்டத்தை பார்த்துருக்கோம். கரூரில் போய் 41 ஃபேமிலி இறந்தாங்க. ஒருத்தர் கூட ஒரு தப்பு அவர் மேலே தப்புன்னு யாருமே சொல்லவே கிடையாது. ஓடி போயிட்டாரு அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. அவர் மேலே எந்த ஒரு தப்பு யாருமே சொல்ல கிடையாது.
அதை தப்புன்னு சொல்ல, இவ்வளவு ஆர்வமா இருக்கிற நீங்கள் வந்து கட்சிக்காரங்களை விட்டுட்டு பப்ளிக்கை கொண்டு போய் ஓட்டு போட வைக்கணும் நீங்கெல்லாம்.
புரியலைங்க.
அதுதான் நாங்க சொல்றோம்.
ஏங்க ஒயின் ஷாப் வந்துங்க, அதாவது வந்து இப்போ ஆம்பளைங்களே அப்படியே ஒரு அண்ணா பேசினாரு. ஏங்க அப்படியே ஒரு அண்ணா பேசினாரு, அப்படியே ஒரு அண்ணா வந்து பேசினாங்க, ஒயின் ஷாப் வந்து நாங்களே எங்கள் குடும்பம் வேஸ்ட்டாக போச்சுங்க அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு ஆம்பளையே வந்து இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து ஒயின் ஷாப் ஒழிக்கணும்னு அவர் பேசுகிறாருன்னா அதை பேசுறதுக்கு தூண்டி விட்டது விஜய் அண்ணா.
ஆனா விஜய் வாயிலிருந்து ஒயின் ஷாப்பை மூடுன்னு ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும்.
ஏங்க அவருக்கு சொல்லவே இல்லைங்க. அவர் இன்னும் வரவே இல்லைங்க. எதுவுமே அவர் சொல்லலைங்க. என்ன உரிமையை எதுவுமே கொடுக்கலைங்க. இதுதான் நான் பண்ணுவேன், இதுதான் நான் செய்வேன்னு நாங்கள் சொல்லலைங்க. அவர் இன்னும் எதுவுமே அவரை கேட்கலைங்க. அவரை எதுவுமே கேட்கல. உட்கார வச்சாதாங்க தெரியும். இந்த வாட்டி நம்மளுக்கு வந்து 2026 அவர் வராரு. அவர் இவ்வளோ பேரை உட்கார வச்சு இவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணி இவ்வளோ இது பண்ணி கண்டிப்பாக மாற்றம் கண்டிப்பாக வரும். மாற்றம் கண்டிப்பாக வரும்.
இந்த ரெண்டு கட்சிக்கு மேலேயும் நம்பிக்கை போயிடுச்சாக்கா?
நம்பிக்கை போயிருச்சுன்றது வந்து சொல்ல முடியாதுங்க. நம்பிக்கை போயிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. புதுசாக மாற்றம் வேணும் எங்களுக்கு, அவ்வளோதான்.
கடை நிறுத்தணும் ஐயா வந்து. நான் குடும்பத்தில் ஒரு வீடு கிடையாது, வாடகை கொடுத்துன்னு இருக்கேன். நான் எனக்கு இந்த வழிகாட்டினா போதும். இந்த கருணாநிதி வந்து என்ன செஞ்சான்? ஒன்றுமே இல்லை. இந்த 1000 ரூபா பணத்தை போட்டான், அவ்வளோதான். மீதி எதுவும் செய்யலை. எங்களுக்கு அந்த ஐயா ஒரு வழிகாட்டினார்னா ஏதோ ஒரு வீடு கொடுத்து ஏதோ நல்ல வழி காட்ட சொல்லுங்க. ஏன்னா இவர் வந்து எங்களுக்கு ஒன்றுமே செய்யலை. வாடகை வீட்டில் இருக்கேன், 10,000 ரூபாய் வாடகை நான் அதில் இருக்கேன். ஐயா எதுனா வந்து எங்கள் வழி காட்டினான்னா அது போதும். 5 ஓட்டு இருக்கு, 5 ஓட்டு ஐயாவுக்கு தான். ஆமாம், யாருக்கும் போட மாட்டேன், ஐயாவுக்கே தான் போடுவேன். எங்கள் வீட்டுக்காரு, என் பேத்தி, பேரன் எல்லாம் கட்சியில், விஜய் கட்சியில் தான் இருக்கிறாரு பேரன். நான் எனக்கு அந்த ஒரு வழி காட்டினேன்னா அது போதும், எனக்கு நல்லா செய்யட்டும். விலைவாசியெல்லாம் ஏறி போச்சு.
எதை எடுத்தாலும் 20, 50, 100ன்னு தான் விற்கிறாங்க. வந்து கம்மி விலையை விற்கல. ஏழைங்க வேலைக்கு போகிற என்ன பண்ணுவாங்க? இந்த விஜய் வந்தாருன்னா ஏதோ அவர் புண்ணியத்தில் நல்லது நடக்கும்.
பெண்களுக்கு மெயினாக பாதுகாப்பு வேணும், சரிங்களா? எங்கள் அண்ணன் வந்தால் மட்டும்தான் முடியும். அது ஒவ்வொரு மாநாட்டிலையும் பெண்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு பசங்க கொடுத்து அவங்கள செக்யூராக வச்சுக்கிறாங்களோ அதுலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிரும். எங்கள் அண்ணன் தான், தளபதி தான், TVK தான் 2026.
நடிச்சுட்டா நாடாளுற தகுதி வந்துடும்.
நடித்தவங்க தானே எல்லாருமே ஆட்சியில் உட்காந்து வந்திருக்கிறாங்க. நடிச்ச ஆட்சி எல்லாமே அனுபவம் தானே. அவரை உட்கார வச்சா தானே தெரியும் என்ன பண்ணுவார் பண்ண மாட்டாங்குது. அதுக்கு முன்னாடி யாரும் முடிவு பண்ண முடியாதுல்ல, சொல்லக்கூடாதுல்ல. நேர்மையாக நின்று ஜெயிச்சு காட்டுங்க.
அவர் உட்காந்தாலும் சொல்லி கொடுக்குற அளவுக்கு இப்போ இருக்கிற பெரியவங்க வந்து கரெக்டாக அவங்க வழி நடத்தினா போதுங்க, அது நல்லாவே வந்துருங்க. இப்போ இவங்க சொன்ன மாதிரி இவங்க ஜென்ரேஷன் இப்போ ஒன்றும் இல்லைங்க, எங்களுக்கு குழந்தைங்களாம் இருக்குதுங்க. என் குழந்தை 4 வயசு தான். நாளைக்கு அவனுக்கு வந்து நாளைக்கு சொல்கிற அளவுக்கு இன்னொரு ஜென்ரேஷன் வேணும்னா இது இவர் வந்தால் மட்டும்தான் கொஞ்சம் முடியுங்க. ஆனால் இப்பயும் சொல்கிறேங்க, செங்கோட்டையனை வந்து அவர் கொஞ்சம் வழி நடத்தினார்னா அவருக்கு நல்லாவே நடக்குங்க, கண்டிப்பாக நடக்குங்க. இப்பயும் சொல்கிறேங்க, மெயின் விஷயம் பெண்களுக்கு இப்பயும் சொல்ல நல்லா நடக்குங்க. அது ரொம்ப ரொம்ப கொடுத்த விஷயம். இவங்க சொன்ன விஷயம் கரெக்டான விஷயம் தான், ரொம்ப நல்லா நடக்குங்க. அது வந்து ஜென்ரேஷனை ஏற்றுற அளவுக்கு இனிமேல் நடக்கணும். நடந்தால் தான் இது மாறுங்க. இல்லைன்னா இப்படியே மாறாமல் இருந்ததுன்னா எல்லாமே நாசமாக போயிருங்க. அது இவங்க எப்படி பண்ணுறாங்க அவங்க எப்படி பண்ணுறாங்கிறது யாருக்கும் சொல்ல தேவையில்லைங்க. அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க குடும்பம் தான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர மற்றவங்க யார் எப்படி சம்பாதிக்கணும், எப்படி அவங்க எங்களுக்கு சம்பளம்லாம் ஒரு நாளைக்கு 500 600 தான் வருதுங்க. எங்கள் கஷ்டத்தில் அங்கே யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? பொண்டாட்டி தான் சொல்ல முடியும், சண்டை தான் போட முடியும். டெய்லி சண்டை தான் நடக்கும். எப்படி சண்டை நடக்கும்? இதை போய் ஏதோ செஞ்சுட்டு வந்து தான் சண்டை நடக்குது. இதை செஞ்சால் ரொம்ப கேவலம் தான், சொல்கிற கேவலம் தான். இந்த இடத்துல சொல்கிறது இல்லைங்க. இது நாளைக்கு நீங்கள் போடுவீங்க, எல்லாம் நடக்குன்னு தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் இதை மாறுறதுக்கு தான் இவ்வளோ தூரம் நாங்கள் ரொம்ப வேதனையாக பேசுகிறோமே தவிர எந்த ஒரு இடத்துல தப்பாக யார் அவரெல்லாம் தப்பாக பேசலைங்க. இதை நடந்தால் நல்லது நடக்கும், இவர் வந்தால் இன்னும் நல்லது நடக்கும். லேடிஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் இதுங்க, நடக்கட்டும். செங்கோட்டையனை இருந்து ரொம்ப வழி நடத்தினா இன்னும் நல்லதாக நடக்குங்க, சிறப்பாக நடக்குங்க.
டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு எந்த மூலைக்கு வேணா என்ன வேணா பண்ணுவாங்க, அதை முறியடிச்சு தளபதி எப்படி ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்க?
சார் அப்படி இல்லை, டிஎம்கே வந்து ஜெயிக்கட்டுங்க சார், இல்லைன்னு சொல்லவில்லை. அவருக்கு வந்து ஒரு 29% வருதுன்னா இவருக்கு வந்து 79% வரும், வராமலாம் கிடையவே கிடையாது. இருந்தாலும் நான் எதுக்காக இந்த ஒரு விஷயம் சொல்ல வரேன்னா, அந்த 79% வந்து லேடிஸ் ஓட்டு தான் அதிகமாக இருக்குது. அதே வந்து 50% ஓட்டு ஆகி போச்சுங்க. மீதி 29% வந்து ஆம்பளைங்க தான். அதை நாங்கள் தெரிஞ்சு தெரியாமல் போடுற ஓட்டு தான். ஏன் அப்படின்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். பொம்பளைங்க சொல்கிற விஷயத்தை இனிமேல் கேட்டால் கொஞ்சம் ஜென்ரேஷன் இப்போ 2026 நாளைக்கு 2100 வரைக்கும் நல்லா இருக்குமேங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நாங்கள் பேசுகிறோம். இது நல்லது நடக்குங்க சார், நல்லதே நடக்கும். அவருக்கு வந்து இப்பயும் சொல்கிறேங்க, அவர் யாரும் தப்பாக நினைக்காம வழி நடத்திட்டா நல்லதே நடக்கும். அவ்வளோதாங்க விஷயம்.
பக்கபலமாக கூட இருக்கிறார், நடத்துவார்.
நாங்கள் எல்லாம் கூட இருக்கோம், மக்கள் கூட இருக்கிறோம், மக்கள் எல்லாருமே கூட இருக்கிறோம்.
ஈரோடு அருமையாக இருக்குது.
நாளைக்கு எப்படி இருக்குங்க?
கல்லை கட்டும்
ஒரு திருவிழா மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதோட மக்களுக்கு என்ன சொல்கிறது, ஏங்கி கிடக்கிற மக்களுக்கு சூப்பரான முடிவு இதுதான். 2026 யாருக்கு?
இருங்க. எதுக்காக தளபதி வரணும்னு ஆசைப்படுறீங்க?
தம்பி, இந்த ஒயின் ஷாப் ஒன்று, லேப்டாப்லேருந்து அம்மா குழந்தை பெக்கமா ஒரு பொட்டை பிள்ளைய பெற்று கொடுத்தா அம்மா அத்தனையும் வளர்த்தாங்க. அடுத்து விஜய் தான். பொட்டை பிள்ளை பெற்றாலும் சரி, பையனை பெற்றாலும் சரி, ஒரு ஒழுக்கத்துக்கு விஜய் தான் வரணும். உதயநிதி ஆகவே ஆகாது தம்பி.
பெண்கள் பாதுகாப்புக்கு விஜய் அண்ணன் தான் வரணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உண்மையிலேயே எங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னா ரொம்ப எந்துவாகவும் இருக்குது. என்ன எங்கள் லேடிஸ்க்கு வந்து கொஞ்சம் பார்க்க முடியலன்னு ஒரு ஃபீலிங் எல்லாத்துக்கும் இருக்குது இந்த கரூரில் ஒன்று நடந்தனால.
அதனால தான் முன்னாடியே இன்னைக்கு வந்து பார்த்துட்டோம்.
அதனால் இன்றைக்கி வந்துட்டோம். வந்து எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் இது பண்ணிட்டோம். அவர் அரசியலுக்கு வந்து நல்லது பண்ணால் உண்மையிலேயே எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அந்த டைம் எல்லோரும் விஜய் சாருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரும்.
ஒரு நல்ல அரசியல் வந்து நம்ம நாட்டுக்கு எப்போவுமே தேவை தான். ஊழல் இல்லாத ஒரு அரசியல் வந்து வந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே சேஃப் தான். அதனால
எந்த நம்பிக்கையில ஊழல் ஆட்சி வரும்னு நம்ப?
அவர் மேலே இருக்கிற நம்பிக்கை தான் எல்லாமே, அவர் பார்ப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
நான் எதிர்கட்சியில சொல்றாங்க கூட்டம்லாம் வந்து ஓட்டா மாறாது, கூட்டம்லாம் ஓட்டா மாறாது.
அப்படி இல்லை, அவருக்கு வேண்டி தான் இத்தனை பேரும் இப்போ இங்கே இவ்வளோ க்ரௌட் இருக்குது பார்த்தீங்களா? நாளைக்கு வர அவருக்கு இன்றைக்கி இவ்வளோ க்ரௌட் இருக்குது. அப்போ நம்ம யோசிச்சு பார்த்தா அவர் மேலே இருக்கிற உண்மையான லவ்னால தான் எல்லாருமே வராங்க. அதனால் கண்டிப்பாக அது ஓட்டாக தான் வரும். கண்டிப்பாக அது ஓட்டு தான்.
இந்த மாதிரி ஒரு பணம் கொடுக்காம இந்த மாதிரி வந்து மக்களை வந்து
கூட்டம் வந்ததில்லை எந்த ஆட்சிக்குமே இந்த மாதிரி பணம் கொடுத்து சேர்ந்த கூட்டம் தான் இதெல்லாம், தானாக சேர்ந்த கூட்டம். அதனால் கண்டிப்பாக ஓட் ஃபுல்லாக ஓட்டு அவருக்கு தான்
எந்த கட்சிக்கும் விதிக்காத தடையில நிறைய தடைகள் விதிக்கிறாங்க.
இருக்குது. ஏன்னா இவ்வளோ கூட்டம் கட்டுப்படுத்தாத கூட்டங்கள் வந்து இருக்கும்போது நிறையா ப்ரொடக்ஷனுக்கு வேண்டி அவங்களுமே வந்து நிறையா விதிமுறைகள் சொல்கிறாங்க. என்ன பண்ண முடியும், மக்கள் வந்து அவர் மேலே இருக்கிற ஒரு ஆசையில் தான் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. அப்போ கொஞ்சம் நம்மளும் சேஃபாக இருக்கணும், அவங்களும் நம்ம சேஃப்டிக்கு தான் சொல்கிறாங்க.
நிறைய பேர் விஜய் விமர்சிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி இப்பதான் வராரு அரசியலுக்குள்ளே, ஆனா ரொம்ப விமர்சிக்கிறாங்க.
ஆனால் அவர் இப்போ தான் வராரு, உண்மை அதுதான். இப்போ தான் அரசியலுக்குள்ளே வராருங்கிறது உண்மையாக இருந்தாலுமே அவர் நிறையா மக்களோட பாசத்தை வந்து சம்பாரிச்சிட்டார். என்ன பண்ண முடியும், உடனே வந்ததுமே அவர் மக்களோட பாசம் எல்லாமே வந்து அந்த பக்கம் போயிடுச்சு.
எப்பவுமே இல்லாத மாதிரி பயங்கரமாக ஒரு கோவில் திருவிழா மாதிரி ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குது. அதான் நாங்களும் பார்க்கலான்னு வந்தோம்.
ஆக்சுவலா நாளைக்கு தான் மீட்டிங், இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தன்னிச்சையா வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஆக்சுவலி நாங்கள் என்ன நினச்சோன்னா, நாங்கள் நாளைக்கு விட கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும்னு நினச்சி தான் கிட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். பட் எங்கள் கிட்ட அங்கே இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பயங்கர க்ரௌடாக இருக்குது. அதனால நாங்கள் பாதிலேயே கிளம்பிட்டோம்.
இந்த மாதிரி கூட்டம் யாருக்கா எந்த கட்சிக்காச்சும் வருமாக்கா காசு கொடுக்காம?
வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை. இவ்வளோ க்ரௌடு இவ்வளோலாம் வாய்ப்பே கிடையாது.
2026 எலெக்ஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? தளபதி வேற புதுசா வந்திருக்காரு.
ஒரு மாற்றமாக இருக்கும்.
இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறாது, ஓட்டா மாறாது சொல்றாங்க.
சொல்கிறவங்க அப்படி சொல்லலாம் இல்லையா? பட் நமக்கு தெரியும் இல்லைங்களா, அவ்வளோதான். பட் கண்டிப்பாக அவர் ஜெயிப்பாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
எந்த நம்பிக்கையில தளபதி வந்து நல்லது நமக்கு வந்து ஜெயிச்சு நல்லது செய்வாங்க?
எந்த நம்பிக்கையில எல்லாமே ஒரு நம்பிக்கை தானே ஜி. அதனால்
இத்தனை வருஷம் வந்து நம்பி அதிமுக திமுகன்ட்டு ஓட்டு மாத்தி மாத்தி போட்டுட்டோம். இப்போ வந்து தளபதி வராரு, என்னென்ன மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் ஒரு மாற்றமாக இருக்கும். பட் தளபதி வந்தால் கொஞ்சம் நல்ல மாற்றமாக இருக்கும். அந்த மாதிரி யார் வந்தாலும்.
ஓகே.
கொங்கு மண்டலம் கலங்க போகுது, தலைவர் தான்.
இந்த கூட்டம் யார் யாருக்கெல்லாம் கிளப்புற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யார் யாரெல்லாம் நமக்கு தடை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் விதி கிளப்போம், கண்டிப்பாக கலக்கும்.
ஆக்சுவலாக இந்த மீட்டிங் நிறைய தடை விதிச்சிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தடை வந்து எந்த கட்சி மீட்டிங்க்கும் தெரிவிக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது எல்லாமே பாலிடிக்ஸ் தான் ப்ரோ, உள்ள பாலிடிக்ஸ் தான். வெளியே காமிச்சிக்கிட்டாலும் உள்ள ஒரு பாலிடிக்ஸ் இருக்கும்.
எதுக்காக தளபதியை பார்த்து இந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ?
ஜி படையை பார்த்தாலே தெரியலையா ஜி, வந்துடுவார். 2026ல் கண்டிப்பாக வந்துடுவார்.
எதிர்கட்சிலாம் கேட்குறாங்க, வந்தோடனே முதலமைச்சர் ஆக முடியுமா, அது எப்படி ஆக முடியும், கூட்டம் ஓட்டா
ஜி வந்தோடனே இல்லை, தலைவர் ஸ்டெப் ஸ்டெப்பாக எடுத்து வச்சு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. சின்ன வயசுலேருந்து நான் ஒரு தொண்டை பார்த்துட்ருக்கேன். இவ்வளோன்ல இருக்கிறதுலேருந்து வளர்ந்து வளர்ந்து நான் பார்த்துட்ருக்கேன். குட்டி குட்டியாக ஒன்று ஒன்றா பண்ணி தான் பெருசாகிருக்காரு.
கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுன்னு ஒரு
ஓட்டா மாறும் ஜி, 2026இல் ஓட்டா மாறும்.
எந்த நம்பிக்கையில தளபதி வந்து ஆதரிக்கிறீங்க ப்ரோ? எந்த நம்பிக்கையில இதெல்லாம் செஞ்சிருவாரு எல்லாத்தையும் பார்த்துருவாரு?
ஜி மக்களுக்காக ஒருத்தர் பண்ணுறேன்னு சொல்கிறதே பெருசு ஜி. இந்த காலத்தில் எல்லாம் பொட்டியை தூக்கிட்டு போகிறதுக்கு தான் பார்க்குறாங்க. இந்த மக்களுக்காக யார் பண்ணுறா?